குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. உலக மக்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு எல்லா விதமான பொருளாதார முன்னேற்றத்தையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் நிம்மதியான வாழ்க்கை சூழலையும் தரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை துவங்குறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருடம் நீங்கள் என்னென்னவெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் துணிஞ்சு செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாது, எது எது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது, எதுலெல்லாம் கவனம் வேணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக கிளியராக அந்த பதிவில் பார்த்துடலாம். முழுமையாக கேளுங்க. இந்த வருடம் நீங்கள் என்னென்னவெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற பிளானை ஈஸியாக நீங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளே ஓட்டிக்கிடலாம். எது உங்களுக்கு சாதகமாக இருக்கோ அதை நோக்கி பயணிக்கும் போது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் ரேட் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ அதுக்காக ஒரு அவேர்னஸ் வீடியோவாக நீங்கள் நெக்ஸ்ட் இயரை எப்படி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு ஐடியா கொடுக்கக்கூடிய வீடியோவாக அது இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களுமே பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. முதல்ல சனியினுடைய நகர்வு என்ன செய்யுது அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சனி பகவான் இது வரைக்கும் இருந்தார். அர்த்தராஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, உறவுகளுக்குள்ளேயும் சரி, பொருளாதார அமைப்புகள்லையும், வேலை அமைப்புகள்லையும், இன்வெஸ்ட்மெண்ட் அமைப்புகள்லையும், கணவன் மனைவி உறவுலையும், உடல் ஆரோக்கியத்திலையும் நிறைய தொந்தரவுகளை கொடுத்துருச்சு அர்த்தராஷ்டம சனி. ஏன்னா நாலாம் இடத்துல சனி இருந்ததுன்னா ராசியை பார்த்துட்டே இருக்கும். தொழில்னா என்ன, வேலைன்னா என்ன, உங்களுடைய ப்ரெசன்ஸ் மற்றவங்க மத்தியில் எப்படி இருக்குது, உங்களை மற்றவங்க எப்படி பார்க்குறாங்க, நீங்கள் அவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த அர்த்தராஷ்டம சனி உங்களுக்கு புரிய வச்சிருக்கும். இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்திற்கு அந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். முதல்ல விருச்சிகராசி அன்பர்களுக்கு பெரிய பிரச்சனை ஒன்றும் நீங்க போகுதுன்னு அர்த்தம். குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். குலதெய்வ வழிபாடை செய்துட்டு வரும்போது கட்டாயம் இதுவரைக்கும் இருந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும், இல்லை எந்த மாற்றமும் இல்லை. இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் என்ன செய்வார் அப்படின்னா, இது வரைக்கும் விருச்சிகத்துக்கு குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தைக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம், ஒன்றும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா விருச்சிகராசி அன்பர்களை நல்லா கேட்டுக்கோங்க. இந்த காலகட்டம் மருத்துவ செலவின் மூலமாக குழந்தை பேரு அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனை எல்லாமே ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக தெளிவாக இருக்கும். இது வரைக்கும் என்னென்ன அனுபவங்கள் உங்களுக்கு கிடைச்சதோ அந்த அனுபவங்களை மிகச்சரியாக பயன்படுத்தி மிகச்சரியாக பயன்படுத்தி உங்களுடைய காரியங்களை வெற்றிகரமாக முடித்து கொள்வதற்குண்டான எல்லா விதமான சூழ்நிலையும் அந்த சனி பகவான் ஏற்படுத்தி தருவார். என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்வீங்க. என்ன செய்ய செய்ய போகிறீங்களோ அதை ஆல்ரெடி பிளான் பண்ணியிருப்பீங்க. ரஜினி சார் சொன்ன மாதிரி. மூன்றாம் அதிபதி ஐந்தில் சகோதரத்தின் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். சகோதரத்துக்கு இடமாற்றங்கள் எல்லாம் உண்டாகும். உங்களுடைய முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். உங்களுடைய அந்த வீரியஸ்தானம் பலமடையும் போது அந்த குழந்தை பேரு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டு. நான்காம் அதிபதி ஐந்தில் வீடு, நிலம், சொத்து, சுகம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உடலில் இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கும். தாயாருக்குமே கொஞ்சம் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அமைதி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. தாயாருக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் நீங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. தாய் வழி உறவுகள்னால சில நிறைய செலவுகள் வந்திருக்கும், அதுவும் உங்களுக்கு கம்மியாகிறதுக்கு உண்டான ஒரு வா வாய்ப்புகளை சொல்லுது. அதே போல் சகோதரத்துக்கு நல்ல ஒரு இடமாற்றம், சகோதரத்துக்கு ஒரு வளர்ச்சிக்கான ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாமே உண்டாகக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. அக்கம் பக்கத்தினர் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு உண்டான ஒரு தீர்வு கிடைக்கும். குழந்தைகள் இல்லை அப்படின்னா முயற்சி செய்தால் குழந்தை கிடைக்குன்னு சொன்னேன். ஆனால் குழந்தை இருக்கிறவங்களுக்கு குழந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். ஏன்னா குழந்தைகளுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் சிக்காகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களை சளி, நல்லா மழை பெஞ்சது, நல்லா குளிரடிக்குன்னா சளி காய்ச்சல் வந்துடும், ஒரு நாலஞ்சு நாள் அலைய வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக குழந்தைகளுக்கு உடல் தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு இருந்து வந்த உடல் தொந்தரவுகள் நீங்கிரும், அதில் மாற்றம் இல்லை. இப்போ ஐந்தாம் இடத்துல அந்த சனீஸ்வர பகவான் இருக்கிறதுனால எந்த ஒரு முடிவையும் எந்த ஒரு விஷயத்தையும் பல தடவை அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் அதுக்குள்ளே பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு முடிவுக்குள்ளே வருவீங்க. அது வரைக்கும் ரொம்ப ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக ஷார்ப்பாக அதை செய்யலாம், இது வேணாம் அப்படிங்கிற நல்ல பிளானோடு இருப்பீங்க. ஸோ அப்போ அந்த முடிவெடுக்கக்கூடிய தன்மை, சரியான முடிவெடுக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குது. அதனால் பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். முக்கியமாக விருச்சிக ராசிக்கு சொல்கிறது, கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு செய்யணும். எவ்வளவுக்கு எவ்வளவு எவ்வளவு தடவை குலதெய்வ வழிபாடு பண்ணுறீங்களோ, ரொம்ப தொலையாக இருந்தால் வீட்லேயே ஃபோட்டோ வச்சு பண்ணுங்க, தப்பில்லை. பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னா அட்லீஸ்ட் அமாவாசை பௌர்ணமிக்காவது போயிட்டு வந்துடுங்க. அமாவாசை பௌர்ணமிக்காவது போயிட்டு வந்துடுங்க. நல்ல மாற்றத்தை அது தந்தே தீரும், இதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய இந்த ஐந்தாம் இடத்தை சனி பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பார். சார் திருமணம் தாமதமாயிட்டே இருக்குது சார், திருமணம் நடக்கவே இல்லை, வெளியூரில் வெளி மாநிலத்தில் வேலைக்காக முயற்சி பண்ணுறேன், நடக்கவே மாட்டேது, இல்லை ஒரு பொண்ணையோ ஒரு பையனையோ காதலிக்கிறேன், அதை வீட்டில் சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை, அந்த காதல் திருமணத்தில் போய் முடியுமான்னு எனக்கு தெரியல, ஆல்ரெடி காதலில் ப பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சிட்டோம், அது சேஞ்சஸ் இருக்குமா சார், அதுதான் நல்லபடியாக நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். சனி பெயர்ச்சி ஆச்சுன்னா மார்ச் மாதத்துக்கு மேலே அது உங்களுக்கு சாதகமாக மாறுது. வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் நல்லா சம்பாதிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். என்ன கணவன் மனைவி உறவில் சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகள் வரும். நானா நீயா அப்படின்னு கருத்து வேறுபாடுகள் வரும். உங்களுடைய சண்டை சச்சரவு உங்களுடைய விஷயங்களை நீங்களே பேசி தீர்த்துக்கிறது நல்லது. இன்னொரு நபர் உள்ளே வரும்போது, ஏன்னா மூணு கூடியவர் இல்லையா சனி பகவான், அப்போ மூன்றாம் நபர் குடும்பத்திற்குள் வரும்போது சின்ன சின்னதான சண்டை சச்சரவுகள் பெரிதாக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சின்ன சின்னதான சண்டை சச்சரவுகள் பெரிதாக்கப்படும். ஓகே, ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய சில பயிற்சிகளையும் நம்ம பார்க்கணும். இருந்தாலும் ஐந்தாம் இடத்துல இருந்து சனி ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக திருமணமாகவங்களுக்கு திருமணமாகும். ரொம்ப முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசானவங்களுக்கு கூட திருமணமாகாமல் இருக்கு இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டம் கண்டிப்பாக நடந்துடும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சில நபர்களுக்கு இரண்டாம் தாரமாக வரன்கள் அமைவது வாய்ப்புண்டு. நீங்கள் இரண்டாம் தாரமாக இருக்கிறீங்கன்னா ஒரு நல்ல வரன் உங்களுக்கு உண்டு. இரண்டாவது திருமணத்துக்கும் இந்த காலகட்டம் முயற்சி பண்ணலாம், அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தேறும். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சனியினுடைய பார்வை ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு இருக்குது. லாபஸ்தானத்திற்கு மூன்று குருவினுடைய பார்வை ஐந்தாம் இடத்துலேருந்து கிடைக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. உபஜயஸ்தானங்கள் உங்களுக்கு ஒன்று கூடக்கூடிய ஒரு அமைப்பு. இது வயது முதிர்ந்த ஒரு முப்பத்தஞ்சு நாற்பதுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய செயல்களை உங்களுடைய காரியங்களை முழுமையாக செய்து கொள்வதற்கு தேவையான நேரத்தில் தேவையான இடத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை இதை எடுத்து சொல்லுது. இப்போ உதவிகள் நிறைய கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சக்ஸஸ்ஃபுல்லான அந்த காரியங்களை செஞ்சுருக்குவீங்க. பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஸ்தானம். அது சனியினுடைய பார்வை கிடைக்கிறதுனால சுய முயற்சினால உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய மூத்த சகோதரம் சித்தப்பா அப்படிங்கிற உறவு, பாலிய நண்பர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப நாள் நீண்ட நாளாக நண்பர்களாக இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட மட்டும் சின்ன சின்னதாக கருத்து வேறுபாடுகள் வரும். அதை கொஞ்சம் அனுசரிச்சுக்கிறணும். ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தை சனி பார்க்கிறார். அப்போது உறவுகள் மூலமாக குழந்தைகளின் மூலமாக பொருளாதார அமைப்புகளில் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக சண்டை சச்சரவுகள் வந்து நீங்கும். கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை பேசுறது, தேவையில்லாத விஷயங்களை செய்கிறது அப்படிங்கிறது ஆகாது. குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்னதான சங்கடங்கள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பை தான் சொல்லுது. ஆனால் அந்த நாலு மூணு இந்த ரெண்டு பாவத்திற்கு அதிபதியான சனி ரெண்டாம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வருமானத்தை முழுமையாக சேமிப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுவார். இந்த காலகட்டம் விருச்சிக ராசி கொஞ்சம் கஞ்சத்தனம் படுவீங்க, கஞ்சத்தனமாக இருக்கீங்க அப்படிங்கிறத மற்றவங்க சொல்கிறாங்க, நீங்கள் காது கொடுத்து கேட்பீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த கஞ்சத்தனம் உங்களுடைய கையில் கையிருப்பாக நிறைய பணத்தை சேமிக்க வைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஸோ சனியினுடைய நகர்வு உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்குது, நெகட்டிவாக எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. குழந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகிட்ட மட்டும் காதலன், குழந்தை, அதே போல் மூத்த சகோதரம், சித்தப்பா, பாலிய நண்பர்கள் இவங்ககிட்ட மட்டும் கொஞ்சம் கரெக்டாக நடந்துக்கணும். கூடவே வாழ்க்கை துணைகிட்ட மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது. இந்த உறவுகள்கிட்ட பிரச்சனை வர்றது அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த அந்த காலகட்டங்களில் மட்டும் இந்த நாலு நாலரை மாதம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டால் போதுமானது. அடுத்ததாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு எல்லா விதத்திலும் நன்மையை தரக்கூடிய கிரகம் குரு. அவர் போய் எட்டாம் இடத்துல மறைகிறார். மே மாதம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷபத்திலேருந்து எட்டாம் இடமான மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறார். May, June, July, August, September, October வரைக்கும் அங்கே இருக்கிறார். அக்டோபருக்கு அப்புறம் அந்த குரு உச்சமடையக்கூடிய ராசியான கடகராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். அந்த பயிற்சியை பற்றி நம்ம தனியாக குரு பயிற்சியை பற்றி டீட்டெயில்டாக பார்ப்போம். ஆனால் குரு இங்கே எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால, அஷ்டம குருவாக இருக்கிறதுனால ஏதாவது பிரச்சனையா சார் உங்களுக்கு ரிஷ விருச்சிகத்துக்கு ஏதாவது தொந்தரவுகளை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் எதுவும் கிடையாது. இந்த சனி குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்னதாக பிரச்சனைகளை கொடுத்தா அது குரு தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு திடீர் பொருளாதார முன்னேற்றங்களையும் தன வரவையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக சொல்லுது. நிறைய பேர்த்துக்கு ஷேர் மார்க்கெட்டில், லாட்ரியில், சூதில் எதிர்பாராத நேரத்தில் நல்ல ஒரு அமௌண்ட் கிடைக்கும். இது வரைக்கும் நிலுவையில் இருந்த அந்த கோர்ட்டு கேஸ் போட்டிருப்போம், அதில் நிலுவையில் ஒரு அமௌண்ட் நின்றுட்டே இருக்கும், அந்த பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இஎஸ்ஐ, பிஎஃப் கிடைக்கக்கூடிய கிராஜுவிட்டி, இந்த மாதிரி அமௌண்ட்டுகள்லாம் வெளியில் நின்றுருக்குது, ஒரு சாலிடான அமௌண்ட் நிற்கிது, ஏதோ ஒரு பிரச்சனைகளோடு நிற்கிது அப்படின்னா அந்த பிரச்சனைகள் நீங்கி கைக்கு பணம் வர்றதுக்குண்டான வேலையை அந்த குரு பகவான் செய்வார். அந்த குரு பகவான் கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான துலா ராசியை பார்க்கிறார். குடும்பத்தில் கண்டிப்பாக சுபகாரியங்கள் நடந்திரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. சுப செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்புகளையும் சொல்லுது. ஏதாவது ஒரு நல்ல காரியம் நடந்தால் தானேங்க சுப செலவுகள் வரும், சரிங்களா? அப்போ வீட்டில் யாரும் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆகும். வீட்டில் வந்து வயசுக்கு வந்த வயசுக்கு வரக்கூடிய அமைப்புகளில் குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தை வயசுக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லை கா காது குத்து வைப்பீங்க. வீடு கட்டுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருந்ததுன்னா வீடு கட்டுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இருக்கும். கும்பாபிஷேகம் வைப்பீங்க, சாரி குடமு சாரி குடமுழுக்கு கும்பாபிஷேகம் ரெண்டும் ஒன்று தான். உங்களுக்கு அந்த வீட்டில் கணபதி ஹோமம், ஹவுஸ் வார்மிங் செய்வீங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழல்களை சொல்லுது. குடும்பத்தில் ஒரு சுபகாரியம் நடக்கிறதுக்கு, ஒரு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கிறதுக்காக செலவுகளை செய்வீங்க. அப்படி எதுவுமே இல்லை சார் அப்படின்னா புதுசாக வீடு வாங்குறதோ வீட்டுக்குள்ளே போகிறதோ பிடிக்கும், இந்த மாதிரி எதாவது இருந்தாலும் வீட்டுக்கு தேவையான மிக முக்கியமான அத்தியாவசிய பொருள் ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, கட்டல், பீரோ எல்லாம் வாங்குவீங்க. இல்லைன்னா குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு திருமணம் முடிவாகும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் உண்டாகும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுப செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த அமைப்பை சொல்லுது. குருவினுடைய பார்வை பன்னெண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால வெளியூர், வெளிமாநில, வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துக்கு உண்டான முயற்சிகளை செஞ்சாலும் அதுவும் கிடைக்கும். குருவினுடைய பார்வை ரெண்டாம் இடத்துக்கு இருக்குது. சனியினுடைய பார்வை இருக்குது. சனி குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் கொடுப்பார், குரு அதை தீர்த்து வச்சுக்கிட்டே இருப்பார். அந்த பஞ்சாயத்து வெளியில் போகாமல் பெரிய பிரச்சனைகளாக மாறாமல் சிம்பிளாக அதை முடிச்சுக்கிட்டே இருப்பார். அதே போல் வந்து கையில் காசு பணத்தை புரள வைப்பார் அந்த குரு. சேவிங்ஸ் பண்ண வைக்கும் சனி. ஸோ நல்ல விஷயந்தான். குருவோ சனியோ இரண்டாம் இடத்தை பார்த்தாலும் ஆனால் குரு அந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. நான் அதை செஞ்சிருவேன் அதை செஞ்சிருவேன், எல்லாம் காசு பணம் கையில் நல்லா புழங்கிட்டு இருக்கும், நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப ஒரு சந்தோஷத்தில் ஒரு வாக்கு கொடுக்கக்கூடாது. இல்லை கோபத்துலேயும் யாருக்கிட்டையும் உங்களுடைய வாக்கை வீசிடாதீங்க. முடிந்தளவு வாக்கு கொடுக்காம இருக்கிறது நல்லது. ராசிக்கு நான்காம் இடத்துக்கு குருவினுடைய பார்வைப்படுது. இது வரைக்கும் இருந்து இருந்து வந்த உடல் தொந்தரவுகள் நீங்கும், மன நிம்மதி கிடைக்கும். மனசுக்குள்ள ஒரு நிம்மதி கிடைக்கும். தெளிவாக சிந்திப்பீங்க, தெளிவாக யோசிப்பீங்க. வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். ஆனால் தாயாருக்கு கொஞ்சம் தொந்தரவுகளை சொல்லுது. அது ஏன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ராகு கேது பயிற்சி ஆகுது அதே மே மாதம். ராகு ஐந்தாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்திற்கும், கேது பதினோராம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. இந்த காலகட்டம் ராகு கேது நாலு பத்தில் இருக்கிறதுனா தொழில் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுடைய மாமியாருக்கும் உங்களுடைய தாயாருக்கும் உடல் தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. உறவுகள்கிட்ட கொஞ்சம் கசப்பான அனுபவங்களை பார்க்க வேண்டிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஸோ இந்தந்த விஷயங்களை கவனமாக இருங்க. நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக இருக்குது, அதை நோக்கி பயணிங்க. கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான வருடமாக இருக்கும். இந்த வருடத்திற்குண்டான வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு சென்று மாரியம்மனுக்கு பச்சரிசி மாவு வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்காக. ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த வருடம் மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். நன்றி நண்பர்களின் வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.